வணக்கம் நண்பர்களே. 108 நாட்கள் 108 பயிற்சி. நம்மளோட சேனலில் வந்து ஒரு விஷயம் போட்டிருந்தோம். இந்த சனி பகவானுடைய பீடை நீங்கன்னு சொல்லிட்டு ஒன்று பண்ணியிருந்தோம். அதுக்கு வியூவர்ஸ் இல்லை, அதிகம் இல்லை. அது நல்லது. ஏன்னா அடியன் பைரவர் பாஷகர். ரெண்டாவது வந்து நான் கிரகங்களை பற்றின எந்த ஒரு விஷயம் சொல்லியிருந்தாலும் அதை அதிகமாக பார்க்க மாட்டாங்க. ஒரு சிலர் வந்து அதில் சொல்லக்கூடிய விஷயம் செஞ்சுருக்காங்க. ஏங்கன்னா சனியோட குரு பைரவர் இல்லையா? அப்போ நம்ம ஏதாவது சொன்னால் அதில் சொல்லியிருக்க விஷயத்த அவர் கண்டிப்பாக அதில் நீங்கள் அதை ஃபாலோ பண்ணும்போது நடந்தாகணும். அதுதான் அதில் உள்ள விஷயம். அதனால் அதுக்கு வியூவர்ஸ் இல்லை. அப்பயே நினச்சிட்டேன், சரி சனி பகவான் ஏதோ விளாண்டுட்டாரு, அது ரைட். அதை வந்து ஒரு நினச்சிக்குவேன், அவருடைய இதுதான் போல் ஏதோ ஒன்று பண்ணுறாரு அப்படின்னு. ஏன்னா நான் ஆல்ரெடி சனி பெயர்ச்சிக்கெலாம் ஃபஸ்ட்டெலாம் பார்த்திங்கன்னா அது என்னோடய இன்னொரு சேனல் இருந்தது. அந்த சனி பெயர்ச்சியெல்லாம் போட்டிருந்தேன். அது அப்படியே பாதி தான், ஒரு கிட்டத்தட்ட ஒரு 4-5 ராசிக்கு மேலே சொல்ல விடலை, சொல்லக்கூடாதுன்னு சொல்லி என்னை பிரேக் பண்ணி என்னை அந்த அளவுக்கு வேறு வேலையில் டைவெர்ட் பண்ணி கொண்டு போயிடுச்சு. அப்புறம் ஏன் என்னான்னு பைரவர்கிட்ட இது பண்ணும்போது தான், இல்லைப்பா அது நீ கிரகத்தோட இது வந்து சொல்லாத, வேணாம் விட்டுரு அப்படின்னாரு. அப்பயும் சரி, இப்போ எல்லாம் வர்றதெல்லாம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி எல்லாமே வந்து 7.5 சனி 8 அந்த மாதிரி சனியோட இதை வந்து பயந்துக்கிட்டே வராங்க. அவருடைய நீதிக்காரகன் அவருடைய இதுக்கு என்ன செய்யணுமோ அந்த வேலையை செய்வார். ஸோ அதனால் அந்த பதிவுகளில் வந்து சனி தடை இருந்தால் அந்த இது செஞ்சாங்கன்னா நல்லாயிருக்கும்னு சொல்லி தான் அது இது பண்ணி போட்டோம். அது வியூவர்ஸ் போகல. அப்பயே நினச்சிட்டேன், சரி சனி பலம்தான், நம்ம அதில் சொல்லியிருக்கக்கூடிய விஷயம் வந்து கரெக்டாக பண்ணாங்கனாவே அவங்களுடைய கிரகத்தோட நிலவரம் மாறும். ஆனால் சனி வந்து அதை தடுக்கிறார், பார்க்க விட மாட்டார், மேக்ஸிமம் பார்க்க விட மாட்டார். அது வந்து சரி, ஓகே, நம்ம விஷயத்துக்கு போயிடலாம். சகல கட்டுகளையும் உடைக்கும் மந்திரம் அப்படிங்கிறது, அந்த மந்திரத்தை எப்படி பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தேங்காய் எடுத்து அந்த மேலே ஒரு சூடம் ஏற்றி 5 தடவை அந்த மந்திரத்தை சொல்லி சுற்றி வெட்டி முடிக்கிறது தான் மந்திரம். என்னென்னு பார்க்கலாம். அகி ஓம் தப தாபா தூம் தூம் நசி நசி மோஷிகா மோசிகா ஏவல் பில்லி சூனியம் முறிந்து போகவே சர்வ கட்டு பொருந்தும் போகவே ஸ்வாகா. இது அனுபவ முறையானது, அற்புதமாக வேலை செய்யும். நீங்கள் ஒரு 5 தடவை சொல்லிவிட்டு சுற்றிட்டு உடச்சிட்டிங்கன்னா நல்ல வேலை செய்யக்கூடிய மந்திரம் தான், அனுபவத்தில் பார்த்தது. சரிங்களா? சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களுடைய மேலும் ஆதரவை கொடுத்தீங்கன்னா இன்னும் நிறைய விஷயங்கள் நான் எடுத்து பண்ணலான் இருக்கோம். உங்களுடைய ஆதரவு அதே போல் நம்மகிட்ட வியாபாரத்துக்கான வசியமை எந்திரங்கள் எல்லாம் கிடைக்கும். பைரவா சரணம்.